Welcome to sodabuddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Avatar 3க்கு முன்னாடி 1 and 2 அப்படியே ரிவிசிட் பண்ணிட்டா நமக்கு இன்னும் இந்த வேர்ல்டோட பயங்கரமாக கனெக்ட் ஆகி என்ஜாய் பண்ணலாம். ஸோ அவதார் எந்த வருஷம் நடக்கிற கதை, எதுக்காக பூமியை விட்டு அங்கே அந்த நாவிகள் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு இந்த பாவிங்க என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குறாங்க எல்லாத்த பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். சரி வாங்க அவதார் வேர்ல்டுக்குள்ள அப்படியே போயிடுவோமா? Avatar 1 ஸ்டார்ட் ஆகுறது 2148. அப்போ எர்த்து கிட்டத்தட்ட அழிகிற நிலைமையிலே இருக்குது. Over population, climate change, pollution மொத்தமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்பதான் நம்ம ஹீரோவான ஜாக் சலி அவர் முன்னாடி மெரைன்ல இருந்தவர் இப்போ பேரலைஸ்ட் ஆகி காலை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக காசு ரெடி பண்ணணுன்ற வேலையில இருக்கிறாரு. அண்ட் இந்த 2148 எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி. காஃபி கூட $12. அதனால இவருடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆகிற செலவெல்லாம் யோசிச்சு பாருங்க. அதுக்காகவே ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறாரு. அவருடைய பிரதர் டாம் சல்லி அவர் வந்து சயின்டிஸ்டா இருக்கிறவர். அவர் அவதார் ப்ரோக்ராம்ல ட்ரைனிங்ல இருந்தவர். அவர்கிட்ட இருந்து காசு ஆட்டையை போறதுக்காக ஒரு திருடன் அவரை போட்டு தள்ளிவிட்டான். அதனால அவருக்கு பதிலா எப்பா நீ வாயம்பா அப்படிங்கிற மாதிரி அவதார் ப்ரோக்ராமுக்கு இவரை ஜாயின் பண்ண கூப்பிடுறாங்க. அவதார் பாடியோட கனெக்ட் ஆகி அங்க பேண்டோரால அவதார்ஸா அனுப்புறது தான் இந்த அவதார் ப்ரோக்ராம். அதுக்காக கிட்டத்தட்ட 3 வருஷம் ட்ரைனிங்கு அந்த டாம் சொல்லி எடுத்து இருப்பாரு. நீங்க வந்து ட்வின்ஸ், அது இல்லாம ஜெனட்டிக்கலா மேட்ச் ஆகுது. ஸோ அவனுக்குன்னு ரெடி பண்ண விஷயத்துல நீ ஈஸியா மேட்ச் ஆயிட முடியும். அதுக்காக இந்த ஒரு ஆஃபர் இருக்குது வரியாப்பான்னு சொல்லி கேட்கவும் சரி போலாமே அப்படிங்கிற மாதிரி இவரும் ஒத்துக்கிறார். கிரையோ ஸ்லீப்ல போடுறாங்க. இங்கேருந்து அவர் போய் சேரவே கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகுது. ஸோ 2154 ஜாக் சலி அங்க வந்தாச்சு. இங்க இருக்கணும்னா கட்டாயமா மாஸ்கை போடணும், இல்லைனா 10 செகண்ட் மேல தாக்க பிடிக்க முடியாது, அவ்வளவுதான் மர்கே ஆயிடுவீங்க. மாஸ்கை போட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி ரூல்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இவர் வர்றதை பார்த்து டேய் இவனாடா, இவனை வச்சு என்னடா பண்ண போறோன்ற மாதிரி எல்லாருமே இவரை பார்த்து நக்கல் பண்றாங்க. இங்க தான் நம்ம கர்னல் மைல்ஸ் இவர் டீம் கிட்ட பாண்டோராவை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதை பாரு, இங்க இருக்கிற இந்த ப்ளூ கலர் ஜந்துக்கெல்லாம் வந்து நாவிகள். இந்த நாவிங்க ஆபத்தானவங்க, காட்டு மிராண்டி பயலுக. ஒரு நிமிஷத்துல உயிரை காலியாக்கக்கூடிய நியூரோடாக்சினை அம்புல தடவி நம்மள அட்டாக் பண்ணுவாங்கப்பா. இந்த பாண்டோராங்கிற இடத்துல நீங்க இருக்கிற ஒரு ஒரு செகண்டும் எப்போ வேணாலும் உயிர் போகலாம். அதனால இவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்ற மாதிரி எக்ஸ்பிளைனும் பண்றா. அப்படி ஆக்சுவலா மொத்தமா 2 டீம் இருக்குது. ஒன்னு இந்த மிலிட்டரி டீம், அந்த மொத்தமா அங்க இடத்தையே காலி பண்ணணும்னு அலையிற டீம். இன்னொன்னு சயின்டிஸ்ட் டீம், அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும், அவங்களோட மிங்கிள் ஆகணும்னு ஆசைப்படுற சயின்டிஸ்ட் டீம். ஸோ மிலிட்டரியில இருந்த ஹீரோ தான் இப்போ சயின்டிஸ்ட் அண்ணன் செத்ததுனால இப்போ சயின்டிஸ்டுக்காக அந்த டீம்ல இவர் சேர போறா. அப்படி இப்போ இவருடைய டீமான நாம் ஸ்பெல்மனை மீட் பண்றா. அப்படி வாங்க வாங்க உங்க பிரதர் மாதிரியே அப்படியே இருக்கிறீங்க பாக்குறதுக்குன்னு சொல்லி அவருக்காக ரெடி பண்ணி வச்சிருந்த அவதாரை காட்டுறாங்க. இப்போ அதோட தான் உங்களை ஜாயின் பண்ண போறோம். மனுஷங்க டிஎன்ஏ, நாவிங்க டிஎன்ஏ ரெண்டுத்தையும் சேர்ந்து வச்சு உருவாக்குனது தான் இந்த அவதார். இந்த சயின்டிஸ்ட் டீமோடைய ஹெட் தான் கிரேஸ் அகஸ்டின். இவங்க ஆக்சுவலா ஸ்கூல் நடத்திருக்கிறாங்க. அங்க அந்த நாவிகள்லாம் வந்து படிச்சிருக்கிறாங்க. ஓரளவுக்கு பாண்டிங்காக தான் இருந்திருக்குது. அங்க என்ன பிரச்சனை ஆச்சுங்கிறத நடுவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இவங்க தான் அவங்கள புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஆளு. இங்க ஜாக் சலியை பார்த்து டென்ஷன் ஆகுறாங்க. ஏண்டா உன் பிரதருக்கு கிட்டத்தட்ட 3 வருஷம் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து அவனை பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருந்தான். திருதிப்புன்னு இன்னொருத்தனை கூட்டின்னு வந்து நிறுத்துவாங்களாம். அவங்கள கூட்டின்னு போய் நாங்கள் அவதாரா ஆக்கணுமா, என்ன அவனுக்கு நினச்சிட்டு இருக்கானுங்கன்னு சொல்லி டென்ஷன் ஆகி இந்த மொத்த ப்ரோக்ராமுக்கு ஹெட்டை போய் பார்க்க போறாங்க. இந்த மொத்தமாக மிலிட்ரி டீமு ப்ளஸ் சயின்டிஸ்டோட டீமுடைய மொத்த ஹெட் யாருன்னா பார்க்கர். அவங்ககிட்ட வந்து டேய் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க, பாருங்க உங்களுக்கு ட்வின் கிடைச்சதே பெரிய விஷயம், அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. நாம அங்கே நாவிகள் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்காக வரல, சட்டு புட்டுன்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னா பண்ணுங்க, இல்லைனா அங்கே ஆக்ஷனில் இறங்கிடுவோம். ஸோ சீக்கிரமாக எங்களுக்கான தேவையான ஹெல்ப்பை பண்ணுங்கன்னு அவருமே ஸ்ட்ரிக்டாக சொல்கிறா. அப்படி ஆக்சுவலாக இந்த பேண்டோராக்குள்ளே இவங்க என்ன பிளான் போட்டிருக்காங்கிறத இப்போ தான் எக்ஸ்பிளைனே பண்ணுறாங்க. நம்ம ஸ்கூலை கட்டி கொடுக்குறோம், ஹாஸ்பிட்டலை கட்டி கொடுக்குறோம், அவங்க எல்லாரையும் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறோம். அப்போ கூட அவங்க முரண்டு பிடிக்கிறாங்க, நம்ம கிட்ட பேசுறதுக்கே தயாரா இல்லை. அவங்களுக்கு என்னதான் வேணுமா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நீங்கள் பாருங்க, இல்லைன்னா மிலிட்ரி இறக்கி மொத்தமாக நாசம் பண்ணுறோன்ற மாதிரி இவங்க கோவமாக தான் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு இங்கே வேண்டியது அனப்டேனியம். அதோடைய வேல்யூவே புரியாமல் அவங்க இருக்கிற இடத்துல தான் இந்த அனப்டேனியம் இருக்குது. ஸோ அதை நம்ம சொல்லி அதை நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா நாமளும் நல்லா இருக்கலாம், அவங்களும் நம்ம அழிக்க போகிறதில்ல. ஒழுங்காக இந்த இடத்த விட்டு அவங்கள காலி பண்ண வைக்கணும், அதுதான் நமக்கு தேவைன்னு சொல்லி தான் இவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சயின்டிஸ்ட்டை வச்சு புரிஞ்சிக்க பார்க்குறாங்க, ஆனால் அவங்க புரிஞ்சிக்கிற மாதிரி தெரியல. இல்லைனா கடைசி ஆப்ஷனாக மிலிட்ரியை வச்சு அட்டாக் பண்ணி மொத்தமாக நம்ம அபகரிக்கிறது தான் இவங்களுடைய பிளான். ஃபர்ஸ்ட் டைம் அவதார் பாடியோட சிங்க் ஆகி நம்மளால் அப்படியே பார்த்துட்டு ஐயா ஜாலி, நான் அவதாரா மாறிட்டேன், அவதார் குட்டியா ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஜாலியாக குச்சி ஓடி நிற்கிறாரு. ஐ நார்மலான கால் இருக்குது, என்னால் நடக்க முடியுது, ஓட முடியுது, இது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சந்தோஷப்படுறா. அப்படி அதுக்குள்ள கிரேஸும் அவதார் பாடியில வந்து டேய் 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 புரியுது உன் சந்தோஷம் என்னன்னு எனக்கு தெளிவா புரியுது, சின்ன பிள்ளைத்தனமா பிஹேவ் பண்ணாதன்ற மாதிரியே அவங்களே இவன் பண்றதெல்லாம் பார்த்து ரசிக்கிறாங்க. இப்போ இந்த கர்னல், அதான் நம்ம மிலிட்ரியோட ஹெட்டு, நம்ம ஹீரோவை கூப்பிட்டு, தம்பியே நீ முன்னாடி மிலிட்ரியில இருந்திருக்குன்னு தெரியும், உன்னை சயின்டிஸ்டுக்காக தான் கூப்பிட்டு வந்தது, ஆனா உன்னுடைய வேலை என்னன்னா அவங்கள பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட நீ ரிப்போர்ட் பண்ணணும், இந்த விஷயத்தை நீ பண்ணு, நீ பூமிக்கு போகும்போது உன்னுடைய காலை சரி பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எப்படி டீலிங்கன்னா, சார் சூப்பராக இருக்கு சார், நான் உங்களுக்கு சேர்ந்து வேலை பார்க்குறேன்ற மாதிரி அவனும் இந்த டீலிங்க்கு ஒத்துக்கிறான். இப்போ அவதாராகவே அங்கே கூட்டிட்டு போறாங்க. வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே இருக்கிற விஷயங்களை பற்றி சொல்லி புரிய வைக்கிறன்ற மாதிரி அங்கே எல்லாரும் இறங்குறாங்க. அங்கே ஏதோ ஒன்று ஜந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளால சுட போனா, டே டே சும்மாறா, இதுங்க ப்ரொலிமுரிஸ், இதுங்க சும்மா அது பாட்டுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கும்டா, அதுங்களே ஏன்டா டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி கன்னவை கன்னவைன்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அங்கே ஆல்ரெடி நம்ம மனுஷங்க ப்ளஸ் நேவிஸ் கூட இவங்க கிளாஸ் எடுத்துருக்கிறது அந்த இடத்துக்கு தான் வராங்க. நம்ம ஹீரோ வந்து கேட்குறாரு, ஆமா என்ன இது இங்கே கன்ஷூட்ல நடந்திருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் அதை பற்றி உனக்கு இப்போ ஏன் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லாமலே மழுப்புறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கிற மரங்களெல்லாம் ஸ்கேன் பண்ணி அங்கே இருக்கிற மொத்த டீட்டெயில்ஸுமே இவங்க கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏங்க இப்போ வச்சு சுடலாமா, இங்கே பாருங்க ஒன்று முரட்டு பீஸா ஓடிக்கிட்டு இருக்குன்னு அந்த மிருகத்தை காமிச்சா, டே டே அது முட்டி தூக்கிடும்டா, அதுக்கிட்ட பிரச்சனைக்கு போவாத, அது பிரச்சனை பண்ணவே வரலன்ற மாதிரி இன்னுமே கண்ட்ரோல் பண்ண. ஏங்க இது ஓகே, இப்போ ஒரு ஜந்து வந்திருக்குதே என்ன பண்ண, ஐயா இதுக்கிட்ட நம்மளால சமாளிக்க முடியாது, எஸ்கேப் ஆகுடோய் அப்படின்னு சொல்லவும் நம்மளால அதுக்கிட்ட இருந்து சிக்காம எகிரி குதிச்சு ஒரு வழியா எஸ்கேப் ஆயிட்டாரு. அதுக்குள்ள அந்த கேங்கு இவரை விட்டுட்டே போயிட்டாங்க. போச்சு, இவன் இங்கே தான் கதை முடிஞ்சு போச்சுன்ற மாதிரியே நம்மளால விட்டுட்டு இவங்க எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போதான் ஹீரோயினான நெட்டிரி இவங்க வந்து மனுஷங்களா, இவனுங்க அவதார் குட்டியா இங்கேயும் சுத்திட்டு இருக்கானுங்க, இவங்களை விடவே கூடாதுன்ற மாதிரியே போட்டு தள்ள கரெக்டா அம்ப எய்ம் பண்ணிட்டா. அந்த சமயம் தான் இந்த ஒரு விஷயம் அவளை தடுத்து நிறுத்துது. அதாவது இவங்க வழிபடுற கடவுள் வந்து எய்வா, அதாவது ஒரு மரம், அந்த மரத்தோட விதை வந்து இவ அட்டாக் பண்ணலான்னு எய்ம் பண்ணும்போது வந்து ஸ்டாப் பண்ணுது. ஏதோ ஒன்று நம்ம கிட்ட சொல்ல நினைக்குது, இவனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணுதுங்கிறத புரிஞ்சுக்கிறா. எய்வா தான் நம்ம கூட பேசுறாங்க, எய்வா தான் நம்ம கிட்ட இந்த ஒரு விஷயத்த சொல்ல நினைக்கிறாங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறா. ஐயோ இங்க தான் நம்ம இருந்தாகணுமான்ற மாதிரியே அங்க சமாளிக்க ட்ரை பண்ணும்போது அதுக்குள்ள நெட்டிரியும் டே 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 வரண்டா உன்னை காப்பாத்துறேன்டான்ற மாதிரி அவளும் ஹெல்ப் பண்ண, ஏங்க ஏங்க ப்ளீஸ்ங்க என்னை காப்பாத்துங்க, கூடவே இருங்க அப்படிங்கிற மாதிரியே நம்மளால ஹீரோயின் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப திரும்பவும் அந்த எய்வாவுடைய அந்த மரத்துடைய விதைகள்லாம் வந்து இவன் மேல அப்படியே வந்து உட்காரவங்க, ஏ என்னது என்னது அப்படின்னு சொல்லி தட்டி விட பார்த்தா, டே இதுதான்டா உன் உயிரையே காப்பாத்துச்சு, இதனால தான் உன்னை உயிரோடவே விட்டங்கிற மாதிரி சொல்லவும் எல்லாம் இவனை மொத்தமாக அட்ராக்ட் பண்ண அவளுக்குமே ஆஹா இவனை ஏன் இப்படி தடுத்து நிறுத்துது, இவன் ஏதோ ஒன்று பண்ண போகிறான், இவன் ஏதோ நல்லது செய்ய போகிறான் அப்படிங்கிற மாதிரி எய்வா கொடுத்த அறிகுறியா இவனை பார்க்க ஆரம்பிக்கிறா. இப்போ எல்லா கூட்டத்து முன்னாடியும் இவனை கூட்டிட்டு வந்து நிறுத்தவும், ஏய் இவனே கூட்டு வந்தா, இவன் ஏன் இங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா இவனுங்க இந்த நேவிகளையும் சுட்டு தள்ளிருக்கிறாங்க, போட்டு தள்ளிருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகாது. கொஞ்சம் நடுவில் ஒன்றா இருந்தாங்க, அதுக்கப்புறம் கலவரம் ஆயிடுச்சு. அதனால இவனையே கூட்டு வந்தன்ற மாதிரி பெரிய கலவரமே வெடிக்குது. அப்பதான் நம்ம நெட்டிரியுமே வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்றான், அவங்க அப்பா தான் அந்த கிளான் லீடரு, அவர்கிட்டயுமே சொல்றா, நான் போட்டு தள்ளாம தான் பார்த்தேன், எய்வா தான் தடுத்து நிறுத்துச்சு, அப்போ ஏதோ ஒரு விஷயம் கம்யூனிகேட் பண்ண நினைக்குதுங்கிற மாதிரி அந்த விஷயத்தையும் இவ சொல்றா. இந்த நெட்டிரியோட அப்பா தான் இப்போ கூடத்துறை தலைவனாக இருக்கிறாரு. ஆக்சுவலாக இவங்க அம்மா தான் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் லீடர் மாதிரி, அவங்க தான் எய்வா கூட கனெக்ட் ஆகி இங்கே மக்களுக்கு அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க தெரியுமாங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர். அவங்க வந்து ஏய் இவன் எங்கே வந்திருக்கான், இவன் என்ன எய்வா தான் ஸ்டாப் பண்ணுச்சா அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் பார்க்கவும், எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்டால், ஏங்க உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கிறேங்கன்னு சொன்னால் என்ன தெரிஞ்சுக்கணும், எங்களை மாதிரி ஒருத்தனே உருவாக்குற அளவுக்கு நீங்கள் வளர்ந்துட்டீங்க, இதுக்கு மேலே நாங்கள் என்ன சொல்லி தர்றதுன்னா, ஏங்க நான் வந்து சயின்டிஸ்ட்லாம் கிடையாதுங்க, நான் வந்து மிலிட்ரி, நான் வந்து சண்டை போடுற ஒரு போர் வீரன்னு சொல்ல, ஓஹோ இப்போ தான்டா ஒரு போர் வீரனா இந்த பக்கம் வர்றவனை இப்போ தான்டா பார்க்குறோம், சரி ஓகே எய்வாவே சிக்னல் கொடுத்துட்டாங்க, அதனால் என் பொண்ணு தானே உனக்கு ட்ரைனிங்கை கொடுப்பா, நீ ட்ரைனிங்கெல்லாம் ஒழுங்காக கற்றுக்க, அதுக்கப்புறம் ஒரு ஃபைனல் டெஸ்ட் இருக்குது, அதில் பாஸ் ஆனா எங்கள் கூட்டத்தில் ஒருத்தனா ஏற்றுப்பேன், இல்லைனா ராசா உன்னை சேர்த்துக்கவே மாட்டேன்ற மாதிரியே பொண்ணுக்கு ட்ரைனிங் கொடுக்க வேலையே கொடுக்குறாங்க. இந்த விஷயத்த அங்கே சயின்டிஸ்ட் கேங்குக்கும் மிலிட்ரி கேங்குக்கும் சொல்ல, டே ஏண்டா அங்கே அதுக்குள்ளே உன்னை கூட்டத்தில் ஏற்றுக்கிட்டாங்களடா, எதுக்காகடா உன்னை எடுத்துக்கிட்டாங்க, இப்போ வரைக்கும் புரிய மாட்டேங்குதான்னு அவங்களுக்குமே ஷாக்கு. ஹெட்டுமே இங்கே பாரு எங்கள் பிளான் என்னன்னு இப்போ சொல்கிறோம், அங்கே தான் இந்த மொத்த ஹெட் இருக்கிறனால இந்த பார்க்கர் அவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறான், அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இடமே இந்த அனப்டோனியம் மேலே தான் இருக்குது, அதோடைய வேல்யூ தெரியாமல் கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் அது மொத்தமாக அனப்டோனியம் தான்டா இருக்குது, அதோடைய வேல்யூ கோடிக்கணக்கில் போகும்டா, அதனால் நாங்கள் வந்து அவங்கள அழிக்க நினைக்கல, அந்த இடத்த விட்டு அவங்கள வேற இடத்துக்கு அனுப்ப நினைக்கிறோம். ஏங்க என் பேச்சை கேட்டு அவங்க நவுந்து போவாங்களா, கேட்க வைக்கணும், அதுக்கு தான் உன்னை கூட்டத்தில் சேர்க்க விட்டுருக்கிறேன், மொத்த டீட்டெயில்ஸையும் எங்களுக்கு நீ அங்கேருந்து வந்து சொல்லுவேன், அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிய வச்சு அங்கேருந்து அவங்கள கிளம்ப சொல்லுவேன். அப்படி போயிட்டாங்கன்னா அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, நாங்களும் இந்த அனாப்டோனியமை எடுத்துக்கிட்டு நிம்மதியாக இருப்போம், இல்லைனா தான் பிரச்சனை வரும். ஸோ 3 மாதம் டைம் இருக்கிறாசா, அந்த 3 மாதத்தில் அவங்களை கன்வின்ஸ் பண்ண பாரு, அதுக்குள்ளே அவங்கள பற்றின டீட்டெயில்ஸை கொண்டு வா, இல்லைனா கடைசி ஆப்ஷனாக நாங்கள் பிரச்சனை பண்ணி தாண்டா ஆகணுன்ற மாதிரி இவனுக்கும் கிளியர் பண்ணி போடுறாரு. இங்கே சயின்டிஸ்ட்டுமே ஏய் அந்த கூட்டத்தை பற்றி மொத்த டீட்டெயில்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு ஆரம்பிச்சிட்டேன்ற மாதிரியே சொல்லவும், ஆ தெரியுமே எனக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அந்த கூட்டத்துடைய தலைவனாக இருக்கிறது நெட்டிரியோடைய அப்பா எட்டு கான், இவன் தான் இப்போ கிளான் லீடராக இருக்கிறாரு. அவங்களுடைய ஒய்ஃப் தான் எய்வா கூட பேசுகிற ஆள். அது இல்லாமல் ஹீரோயின் பேர் வந்து நெட்டிரி. இப்போ அந்த கூட்டத்துக்கு அடுத்த தலைவனாக ஆக போகிறவன் சூட்டே, அவன் தான் இப்போ கிளான் லீடராக ஆக போகிறான். அது இல்லாமல் நெட்டிரியுமே கல்யாணம் பண்ணிக்க போகிறவன். ஸோ இதுதான் அந்த கூட்டத்தை பற்றின விஷயங்கள். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட அந்த ட்ரைனிங்லாம் கலந்துக்கிட்டு நம்மளும் தெளிவாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. சரி கிளான் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் ஓகே, இன்னும் அவங்க கடவுள் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வான்ற மாதிரியே அனுப்புறாங்க. அங்கே ப்ளூடூத் கனெக்ஷன் போல எல்லாரும் கனெக்ட் ஆகி டிராவல் பண்ணுறதுக்குன்னு கரெக்டாக இவங்க முடியோட அப்படியே சிங்க் ஆயிடணும். அப்படி சிங்க் ஆகிட்டாங்கன்னா எந்த ஒரு விலங்குனாலும் இவங்க அப்படியே அது மேலே டிராவல் பண்ணலாம். நம்மளால தான் முட்டி மோதி கீழே விழுந்து அடி வாங்கவும் அங்கே சூட்டே வந்து டேய் நீலாம் என் கால் கூட சேரவே மாட்டடா, எங்கள் கூட்டத்தில் ஒருத்தனா ஆகணும்னு படாதன்ற மாதிரி அவனா வந்து இவன் அட்டாக் பண்ணிட்டு போறான். மெயினா அந்த மரத்தை பத்தின டீட்டெயில்ஸை கொஞ்சம் கொஞ்சமா மிலிட்டரிக்கு ஷேர் பண்றான். இங்க பாருங்க, அதுக்குள்ள நம்ம ஸ்கேனிங் டிவைஸ் எல்லாம் ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. ஸோ அதை தான் இவங்க கடவுளாகவே ட்ரீட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் முன்னோர்கள்கிட்ட பேசுகிற ஒரு விஷயமா அதை பார்க்குறாங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றின விஷயங்களை ஷேர் பண்ணுறான். அடுத்து இப்போ அங்கே இருக்கிற மலைகள், அங்கே தான் அந்த ஹலேலுயா மலைகள்னு அந்த இடத்துல பறக்கிற மலைகள் எல்லாமே இந்த அனப்டோனியமுடைய அந்த வேலை தான். ஸோ அதனுடைய மகிமையினால பறக்கிற மலைகள்லாம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் இவருக்கான ஃபைனல் ட்ரைனிங்கே நடக்க போகுது. என்னன்னா இக்ரான் மேலே இவர் பறக்கணும். இந்த பறக்கிற டிராகன் இருக்கும், அந்த இக்ரான் ஒன்றை செலக்ட் பண்ணி அது கூட இவன் ஜாயின் பண்ணி பறந்து முடிச்சிட்டான்னா நீ கூட்டத்தில் ஒருத்தண்டான்னு சொல்லி அவங்க எல்லாருமே ஏற்றுப்பாங்க. இந்த ஃபைனல் டெஸ்ட்ல இவன் பாஸ் ஆகணும். இன்னொரு பக்கம் இவங்களை பத்தின மொத்த விஷயமும் மிலிட்ரி பிளஸ் சயின்டிஸ்ட் கேங்கு ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டே வரான். இக்ரானோட சேர்ந்து பறந்துட்டான்னா அவ்வளவுதான், கூட்டத்தில் ஒருத்தனாவே ஏற்றுப்பாங்க. இப்போதான் கிரேஸோடைய அந்த கதை சொல்றாங்க. ஆக்சுவலாக அவங்க தான் அந்த நேவிகளுக்கெல்லாம் வந்து கிளாஸ்லாம் எடுத்திருந்தாங்கல்ல, அப்போ அவங்க ஸ்கூல் நடத்தி அவங்களாம் வந்திருந்தாங்க. அப்போ இந்த நெட்டிரியோடைய சிஸ்டர் வந்து அவங்க ஆளுங்கெல்லாம் சேர்ந்து எங்கள் இடத்த அழிக்கிறீங்கன்னு சொல்லி அட்டாக் பண்ணியிருப்பா. அதனால கோவத்தில் இவங்க ஷூட் பண்ணி அவளை போட்டே தள்ளியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கலவரம் வெடிச்சு நாங்கள் ஸ்கூலுக்கும் வரமாட்டோம் ஒன்றும் வரமாட்டோன்ற மாதிரி கிரேஸையும் வரவிடாம பண்ணிருப்பாங்க. மொத்த பேருமே இனிமேல் இவங்களோட பேச்சுவார்த்தையே நடத்தக்கூடாதுன்ற மாதிரி பிரிஞ்சு போயிருப்பாங்க. இதுக்கப்புறமா தான் நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூட்டத்தில் மிங்கிள் ஆகி கிரேசியுமே கூட்டிட்டு வந்து அவங்கள மீட் பண்ண விடுறதுன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இவர் சிங்காக பார்க்குறா. அப்படி மெயின் டெஸ்ட் வரவும் நம்ம ஆளு ஸ்ட்ரைட்டாக இக்ரானை லாக் பண்ணி அப்படியே பறந்துட்டாரு. ஸோ அவங்க கூட்டத்தில் ஒருத்தனா எங்க கிளான்ல ஒருத்தன்டா நீயே அப்படிங்கிற மாதிரி ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க கடவுளை வழிபடுற அந்த புனித மரத்தை இவர் இன்னுமே டீட்டெயில்ஸாக கொடுக்கவும், ஆஹா நாங்களாம் அந்த பக்கம் போகணும்னு நினைச்சா கூட முடியாதுடா, ஆனா ஒன்னு சேர்த்துக்கிட்டாங்கிற மாதிரி எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அப்பதான் இக்ரானையே அட்டாக் பண்ற பெருசா ஒன்று வரவும் எல்லாரும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. இப்போ அதோட கதையை நம்ம ஹீரோயின் நெட்டிரி வந்து நம்ம ஜாக் சொல்லிக்கிட்ட சொல்றான். இதுதான் வந்து டொருக், எங்களுடைய முன்னோர் டொருக் மாக்டோ, அவர் தான் இதை கண்ட்ரோல் பண்ணி இது கூடவே டிராவல் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதை கண்ட்ரோல் பண்றவங்க எல்லாம் வந்து மொத்த கிளானுக்குமே அவங்க தான் தலைவன்ற மாதிரி இன்னொரு காலத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் யாருமே அது பக்கமே போறதில்ல. ஸோ அது மிகப்பெரிய ஒன்று அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் இவளுக்கு சொல்றா. இப்போ மிலிட்ரி கேங்கு மொத்தமாக அட்டாக் பண்ணுற வேலைகளை பார்க்குறாங்க. இவங்களை பற்றி தான் நல்லா தெரிஞ்சிருச்சுல்ல, இதுக்கு மேலே வந்து அவங்க நகர்ற மாதிரிலாம் தெரில, நம்ம அட்டாக் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி அட்டாக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்மளால கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சதும், ஏண்டா நான் தான் பேச்சுவார்த்தை நடத்துன்றேன், நீங்கள் என்னடா என்ன மீறி வரீங்களான்னு சொல்லி கேமராவெல்லாம் அடிச்சு நொறுக்குறாரு. அதுக்குள்ள மிலிட்ரி கேங் பார்த்துட்டு, ராசா ஏண்டா உன்னை வேலை செய்ய சொல்லி அனுப்புனா எங்களுக்கு எதிராகவே வேலை பார்க்குறியான்னு சொல்லி இப்போ இவனையும் பிடிக்க பார்க்குறாங்க. இந்த கூட்டத்தில் எல்லாருமே சேர்ந்து என்ன இது அட்டாக் நடக்குது, இவங்களை ஏதாச்சும் தடுத்து நிறுத்துங்கிற மாதிரி சொல்லவும், அதுக்குள்ள சூட்டே வந்து டேய் நீ நெட்டிரியை லவ் பண்ற எனக்கு தெரியும்டா, அது கூட சேர்ந்து ஒன்றா சுற்றிட்டு இருக்கலாம்னு சொல்லவும், ஓ இந்த வேலை வேற நடக்குதா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. எஸ், நெட்டிரி வந்து நம்ம ஹீரோ கூட அப்படியே மிங்கிள் ஆயிட்டாங்க, அவங்க ஒன்னாவே ஆயிட்டாங்க. இதுக்கு மேலே நீங்க அவதாரா இருந்து கிளிக்க தேவையில்ல, நாங்க அட்டாக் பண்ண போறோன்ற மாதிரி அவங்கள எழுப்பி கூட்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க. இப்பதான் கிரேஸ் வந்து எல்லா விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இங்க பாருங்க, அங்க எய்வாங்கிறது அவங்க முன்னோர்களோட கலந்துருக்கிற ஒரு நெட்வொர்க் மாதிரி, அவங்க முன்னோர்களோட அவங்களால கம்யூனிகேட் பண்ண முடியுது. அண்ட் மொத்தமாக நீங்க ஆட்டையை போடணும்னு நினைக்கிற இடம் இருக்கு தெரியுமா, அது மொத்தமாக நெட்வொர்க் மாதிரி கனெக்ட் ஆயிருக்குது. ஒன்று அழிச்சிங்கன்னா அது மொத்தமாக அழிஞ்சிரும். அவங்க முன்னோர்களோட கனெக்ட் ஆகிற ஒரு விஷயத்த நீங்கள் மொத்தமாக அழிக்கிறேன்னு சொல்லும்போது எப்படா அவங்க ஏற்றுப்பாங்க, இது எப்படா நடக்குங்கிற மாதிரி இவளும் பிடிச்சி கத்துறா. ஏ இந்த பேய் கதையெல்லாம் நீ வேணா நம்பிக்கிட்டு இரு, நாங்களாம் அதெல்லாம் கிடையாது, அவங்கள நாங்கள் அழிக்க போகிறதில்ல, அவங்க ஒழுங்காக காலி ஆகிட்டாங்கன்னா அவங்க மேலே நாங்கள் கையே வைக்க போகிறதில்ல, அந்த இடத்துல இருக்கிற தேவையான விஷயத்தை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோன்ற மாதிரி இதுக்கு மேலே உங்கள் வேலையே தேவையில்லைங்கிற மாதிரி பிடிச்சி ஏறாரு. அது இல்லாமல் இந்த பார்க்கர் வந்து இது பாரு உன்னை அனுப்புகிறேன் 1 hour தான், அதுக்குள்ளே அவங்களை அந்த இடத்த விட்டு காலி பண்ண சொல்லு, இல்லைனா மொத்த பேரையும் கொன்னுடுவோம், இதை வார்னிங்காகவே சொல்லிட்டு வாடான்ற மாதிரியே நம்ம ஹீரோவை அனுப்புற. அப்படி அங்கே போய் அந்த விஷயத்தை இவர் சொன்னா, இங்கே பாருங்க ப்ளீஸ், அவங்க நினச்சாங்கன்னா மொத்த பேரும் அழிச்சிருவாங்க, இங்கேருந்து ஓடிடுங்க, இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுங்க, அவங்க உங்கள் மேலே எதுவும் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லவும், ஏண்டா அப்போ அவங்களோட கூட்டாளியாடா நீ, எங்கள் கூட்டத்தில் ஒருத்தனா உன்னை சேர்த்துக்க டெஸ்ட்லாம் வச்சு உனக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்தா இவ்வளோ நாள் எங்களுக்கு எதிரான வேலையை தான் பார்த்துருக்கியா, துரோகியாடா நீங்கிற மாதிரி இவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. நெட்டிரியுமே நீ இப்படி பண்ணுன்னு நினச்சி கூட பார்க்கலான்ற மாதிரியே அவளுமே ஷாக் ஆகுறா. இனிமேல் எங்கள் மூஞ்சிலே முழிக்காதடான்ற மாதிரியே இப்போ இந்த கூட்டத்துக்கே நம்ம ஜாக் சல்லி வந்து துரோகியா மாறிட்டான். அது இல்லாமல் எப்பா உனக்கு டைம் கொடுத்த டைம்லாம் முடிஞ்சு போச்சு வான்னு சொல்லி கிரேசியுமே நம்ம ஜாக் சல்லியுமே ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிட்டாங்க. இதுக்கு மேலே வர வழியே இல்லடான்ற மாதிரி இவங்க அழிக்கிற பிளானுக்கு தான் வந்துட்டாங்க. அங்கே இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஒருத்தி வந்து அப்பா நான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி கிரேஸையும் ஹீரோவையும் காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிற அப்போ கிரேஸை ஷூட் பண்ணவும் அவ கிட்டத்தட்ட உயிர் போகிற நிலமையில இங்கே இருக்கிறா. இப்போ நம்ம அங்கே போயிட்டு நான் உங்களை காப்பாற்ற போகிறேன்னு சொன்னால் அவங்க நம்ப மாட்டாங்க, நான் ஒரு துரோகியாக தான் அந்த கூட்டத்துக்கு தெரியுறேன், அதனால இவங்க இந்த டொருக் மாக்டோ அவர் கண்ட்ரோல் பண்ண அந்த டொருக் இருக்குல்ல அதை நான் கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லி நாமால் அது கூடவே சண்டை போட்டு அதை கண்ட்ரோலுக்கு எடுத்து இவங்க முன்னாடி வந்து நிறுத்தவும் டொருக் மாக்டோ அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமே வந்து எப்பா நீ தாண்டா தலைவன், எங்களை காப்பாற்ற வந்த தலைவன்டா நீ, எய்வா சொன்னது பொய்யிலடா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளால சூட்டைக்கிட்டையும் ஹெல்ப் கேட்கறாரு, மொத்த பேர்கிட்டயுமே ஹெல்ப் கேட்கறாரு, வாங்க எல்லாரும் சேர்ந்து சண்டை போடுவோம், மிலிட்ரியை மொத்தமாக சமாளிப்போங்கிற மாதிரி இப்போ எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ அதுக்குள்ள கிரேஸ் தான் அடிபட்டு கிடக்குறாங்கல்ல, அவங்கள காப்பாற்றுறதுக்காக அவங்கள தூக்கிட்டு வந்து அவதாருடைய அந்த பாடியில டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்காக மொத்த பேருமே அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தா அவங்க ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால அவங்களால டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. ஆனால் அவருடைய மெமரிஸை மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுது. அதாவது அவங்களை மொத்தமாக காப்பாற்ற முடியல, மெமரிஸை மட்டும் அவதார் பாடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இங்கே கிளைமாக்ஸ் சண்டைக்கு தயாராகவும் அதுக்குள்ள நம்ம ஹீரோ ஸ்ட்ரைட்டாக எய்வா கிட்டேயே எங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ண ப்ளீஸ், எங்களை காப்பாற்ற ஏதாச்சும் ஒன்று பண்ண, மிலிட்ரி பவர்ஃபுல்லான ஆயுதங்களோட வரப்போறாங்க, எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எய்வா கிட்டே இவர் ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ மிகப்பெரிய சண்டை நடக்குது. அப்பதான் எய்வா இவன் வேண்டுதலை ஏத்துக்கிட்டா மாதிரி அங்க இருக்கிற மொத்த ஜந்துக்களும் கொய்யால நாங்க வந்துட்டோம் சார், நாங்க பாத்துக்கிறோம் சார்ன்ற மாதிரி எல்லாருமே சேர்ந்து வந்து அட்டாக் பண்ண, டேய் எய்வா உன்னுடைய வேண்டுதலை ஏத்துக்கிட்டாங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஹாப்பி ஆகுறாங்க. மொத்த பேரா சேர்ந்து இந்த மொத்த மிலிட்ரியுமே அழ விடுறாங்க. அதுக்குள்ள இந்த மிலிட்ரியோட ஹெட் மைல்ஸ் அவர் வந்து நம்ம ஜாக் செல்லியோடைய அந்த பாடி இருக்கிற இடத்துக்கே வந்துட்டா அப்படி, ஓ இங்கிருந்து தான் நீங்கள் மிஷினில் அவதார் உடம்புல சுற்றிட்டு இருக்கிறீங்களான்னு சொல்லி அங்கே இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்து மிலிட்ரியை போட்டு தள்ளி அதுக்குள்ளே நம்மால் அந்த மாஸ்க்கை பிச்சு போடவும் ஸோ நெட்டிரி வந்து ஒரு வழியாக நம்ம ஹீரோவை காப்பாற்றி இப்போ ஜாக் செல்லியாக இருந்த உடம்புல இருந்து அவதாருக்கு அவனை மொத்தமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து. ஆக்சுவலாக கிரேஸ் வீக்காக இருந்தனால டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது கஷ்டம், இவன் தான் நார்மலாக இருக்கானு சொல்லி இப்போ ஜாக் செல்லியே மொத்தமாக அவதார் பாடிக்கு கன்வெர்ட் பண்ணியாச்சு.
இப்போ மொத்தமாக நான் தானே இந்த கிளானோடைய லீடர், நான் மொத்த பேரையும் பார்த்து பண்ணுறான்ற மாதிரி இப்போ பாண்டோரால நம்மால் அந்த கிளானோடைய லீடராகவே மாறிட்டாரு. இங்கே இவ்வளோ நாள் அட்ராசிட்டி பண்ணியிருந்த மனுஷங்களாம் தம்பிங்களா இனிமேல் ஆராய்ச்சிலாம் கிடையாது, உங்கள் பூமிக்கே கிளம்புங்களான்ற மாதிரி எல்லாருமே அமுச்சு விட்டாரு. ஸோ இந்த கிளான் லீடரா இந்த கிளானை மொத்தமாக பார்த்துக்கிற வேலையை இனிமேல் சிறப்பாக செய்ய போறேன்னு இதோட கதையை முடிக்கிறாங்க. இப்போ Avatar 2 ஸ்டார்ட் பண்ணுவோமா? இப்போ கிளானோட லீடராக நம்ம ஜாக் செல்லி, அவங்க ஒய்ஃப் நெட்டிரி, அதுக்கப்புறம் இப்போ குடும்பஸ்தனாவே அவர் ஆயிட்டாரு. ரெண்டு பசங்க, ஒன்று வந்து நெட்டேயம், அதுக்கப்புறம் லோவாக் அப்படின்னு சொல்லி, அப்புறம் ரெண்டு பொண்ணுங்க, ஒன்று வந்து இவங்களுடைய பொண்ணு குட்டி பொண்ணு டுக், அப்புறம் இன்னொன்று வந்து அவதார் கண்டிஷனில் மெமரியாக மட்டும் இருக்கிறாங்க தெரியுமா, இவங்க கிரேஸ். அவங்கள மொத்தமாக அவதாரா வெளியே கொண்டு வர முடியல, மெமரியாக மட்டும் இருக்கிறாங்களே. ஸோ அவங்க வயிற்றுலேருந்து அந்த குழந்தை தான் கிரி. ஸோ இப்போ ரெண்டு பசங்க ரெண்டு பொண்ணுங்க, அது இல்லாமல் ஸ்பைடர்னு ஒரு மனுஷ பையன். ஆக்சுவலாக இவங்க எல்லா மனுஷங்களையும் ரிட்டர்ன் அனுப்பிச்சாங்க தெரியுமா. அப்போ இந்த குட்டி பசங்களாம் அனுப்ப முடியாது, ஏன்னா கிரையோ ஸ்லீப்பில் 6 வருஷம்லாம் இவங்களை போட்டு அனுப்ப முடியாது. அதனால் அங்கிருந்த குட்டி பையன் தான் ஸ்பைடர். அவன் யாருன்னா நம்ம மைல்ஸோட பையன், மிலிட்ரியோட ஹெட்டு, அவனுடைய பையன். ஸோ இப்படியாக இந்த 5 பசங்களை பார்த்துக்கிட்டு நம்மளால குடும்பஸ்தன் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிற. அப்படி இப்போ வருஷம் என்ன ஆகுதுன்னா 2168 ஆயிடுச்சு. அப்போ ஒரு நாள் வானத்தில் ஏதோ ஒரு புது ஒளி மாதிரி தெரியவும், அது வேற எதுவும் இல்லைப்பா, ஹியூமன்ஸ் திரும்ப இங்கே வந்துட்டாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை பண்ண போறாங்கிற மாதிரி அவங்க வந்து இறங்கும் போதே இந்த மொத்த இடத்தையும் அழிக்க ஸ்டார்ட் பண்ணவும் வந்துட்டாங்க, மொத்த இடத்தையும் அழிக்க போறாங்கிற மாதிரி இவங்க டென்ஷன் ஆகுறாங்க. ஆக்சுவலாக இப்போ அந்த மிலிட்ரி கேங் இருந்தாங்க தெரியுமா, அதான் நம்ம மிலிட்ரி ஹெட் மைல்ஸு, அவர் அவங்களுடைய கேங் எல்லாருமே இப்போ அவதார் குட்டியாகவே மாறிட்டாங்க. அது இல்லாமல் அவருடைய மெமரிஸை வச்சு இந்த அவதாரை கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ நீ அவதாராக இருக்கிறனா நான் செத்துட்டேன்னு அர்த்தம்ன்ற மாதிரி அவர் மொத்த மெமரியுமே வீடியோவாக வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த வீடியோ பார்த்து ஓகே, இந்த ஜாக் செல்லிங்கிற அவனை தான் போட்டு தள்ளணுமா, அவன் தான் என் நிலைமைக்கு காரணமான்னு சொல்லி அவனை போட்டு தள்ள இவர் வெறி கொண்டு இருக்கிறா அப்படி. ஸோ இப்போ மிலிட்ரி திரும்பவும் வில்லனா வந்துட்டான். இங்கே குடும்பஸ்தனா நம்மால் ஜாக் செல்லி கிளான் லீடராகவே இருக்கிறா அப்படி. இங்கே இவங்க தான் அவதாராவே மாறிட்டாங்கல்ல. ஸோ இந்த அவதார் கேங்கு வந்து அட்டாக்குக்கெல்லாம் வேலைகளை பார்க்குறாங்க. இவங்களுடைய ஒரே நோக்கம் அந்த ஜாக் செல்லியை மொத்தமாக காலி பண்ணுறது மட்டுமே. இப்போதான் இவங்க இந்த மனுஷங்க ஏன் திரும்ப இங்கே வந்தாங்கிற பிளானை தெளிவாக சொல்றாங்க. அங்கே பூமி கிட்டத்தட்ட அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த பாண்டோராவை மக்கள் வாழ்ற இடமா நம்ம மாற்றி இங்கே தான் மொத்த மக்களையும் கூட்டு வந்து செட்டில் ஆகணும், அதுக்காக தான் இந்த வேலையை பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லி இங்கே ஒரு கேங்கு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மிலிட்ரி அவன் மட்டும் நான் அந்த ஜாக் செல்லியை போட்டு தள்ளியே தீர்வேங்கிற மாதிரி அவர் வெறிக்கொண்டு இந்த பர்சனல் பகையோட சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இங்க மிலிட்ரி கேங் தான் அவதாராவே இருக்கிறாங்கல்ல, அதனால அங்க இருக்கிற கேங்கு இதை பாருங்க, நீங்க போனீங்கன்னா உங்களை எதுவும் பண்ண முடியாது, நாங்க போனா டக்குன்னு அதுக்குள்ள அட்டாக் பண்ணிடுறாங்க, அதனால நீங்க போயிட்டு அங்க இருக்கிற இடத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்க, மொத்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, அவங்களை ஏதாச்சும் அட்டாக் பண்ண முடியுமான்னு பாருங்கிற மாதிரியே இவங்களை அனுப்புறாங்க. அடிக்கடி இந்த கிரி வேற, அவ தான் ஆக்சுவலா கிரேஸுடைய பொண்ணுல, அவன் மயக்கம் போட்டு அடிக்கடி விழுந்துடுறா. ஈவோ கூட அவ தான் ஏதோ கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ற மாதிரியே ஆகுது. ஃபர்ஸ்ட் பார்ட்ல சண்டை போட்டு கிளைமேக்ஸ்ல முடிச்சிருப்பாங்களே நம்ம மிலிட்ரியும் ஜாக்சல்லியும், அந்த இடத்துக்கு வரவும் அதுக்குள்ள இந்த குட்டி பசங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து அப்பா அப்பா இங்க எல்லாரும் வந்துட்டாங்கப்பா, வேற அவதார்ஸ் கெட்டப்பில் தான் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்க இங்க தான் இருக்கோன்ற மாதிரி எல்லாருமே குட்டீஸ் வந்து இவங்க பண்றதெல்லாம் அப்படியே அப்பாவுக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ஏண்டா நீங்க என்னடா இங்க பண்றீங்கன்ற மாதிரி மொத்த குட்டீஸுமே லாக் பண்ணியாச்சு. அதுக்குள்ள ஸ்பைடரை பார்த்துட்டு நம்ம மிலிட்ரிக்கு டேய் ஏன் புள்ளையடா நீ அப்படிங்கிற மாதிரி லைட்டா புள்ள பாசமே இவருக்கு எட்டி பாக்குது. அதுக்குள்ள ஜாக்சல்லியும் நெட்டிரியும் வந்து பசங்களை எப்படியோ ஒரு வழியா காப்பாத்தும்.
ஆனால் ஸ்பைடரை காப்பாற்ற முடியல, ஸ்பைடரை நம்மளால் பிடிச்சின்னு போயிட்டாரு. ஸோ இப்போ நம்மால் சொல்லக்கூடிய பிளான் என்ன அப்படின்னாக்கா, எப்பா இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது, அவங்க வந்தது நம்மளை அழிக்கிறதுக்காக இல்லை, இந்த மிலிட்ரி மட்டும்தான் நம்மளை அழிக்கணும்னு சுற்றிக்கிட்டு இருக்கிறான், நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டோம்னா இதுக்கப்புறம் சண்டைங்கிறது நடக்காது, நம்மளை அழிக்க போறன்ற பேரில் மற்றவங்களும் அழிப்பான், அதனால நாம இங்கேருந்து கிளம்பிடலாம், நம்ம ஃபேமிலியோட தப்பிச்சு போயிடலான்ற மாதிரி சொல்லவும் யாருமே எதுவுமே கேட்கல. டேய் இவனுக்காக நம்ம பயந்து ஓடுறதா, ப்ளீஸ் இனிமேல் யாரும் சாகிறதா நான் விரும்பலன்னு சொல்லி நம்மளால் இப்போ குடும்பஸ்தன் மோடில் இருக்கிறதுனால இவர் எல்லாருமே கிளம்பி வேற ஒரு கிளானுக்கு, இப்போ இவங்க ஃபாரஸ்ட் கிளான்ல இருக்காங்களா, அடுத்து வாட்டர் கிளான், கடல் சார்ந்த மக்கள், அங்கே நம்ம போயிடலான்ற மாதிரி அங்கே கிளம்பி போறாங்க. இப்போ நம்ம ஜாக்செல்லி ஒய்ஃபான நெட்டிரி, பசங்க நெட்டாயம், அதுக்கப்புறம் லோவாக்கு, அப்புறம் கிரி, அப்புறம் டுக், இவங்க எல்லாருமே கிளம்பி போறாங்க. ஸ்பைடர் மட்டும் மிலிட்டரி கிட்ட சிக்கிட்டான். இப்போ இவங்க வந்திருக்கிற கிளான் வந்து மட்காயினா, இவங்க வந்து கடல் வகை சேர்ந்தவங்க, கடல்ல இருக்கிற கிளான்ஸ். ஸோ இதோடைய லீடர் வந்து டோனாவாரி. எப்பா எதுக்காக இங்க வந்திருக்கிற ஜாக்செல்லி, உன்னை எனக்கு நல்லா தெரியும், அவன் எதுக்கு வந்தான்னா, சார் இங்கே நாங்கள் தங்கலான்னு வந்துருக்கிறோம், ப்ளீஸ் எங்களுக்கு இங்கே பர்மிஷன் கொடுங்க, நாங்கள் இங்கே தங்க போகிறோம் அப்படின்னா சரி ஓகேப்பா இருந்துக்கப்பான்ற மாதிரி பர்மிஷன் கொடுக்குற. அப்படி இங்கே கிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரையுமே அவள் பேச்சை கேட்க வைக்கிறா. அதாவது கடலுக்குள்ள இருக்கிற உயிரினங்கள்லாம் அவள் பேச்சை கேட்டுக்கிட்டு அதே மாதிரி ரியாக்ட் பண்ணவும் அதை இந்த கிளான் லீடருடைய பொண்ணு இவளுக்குள்ள பவர்லாம் இருக்குது போலேங்கிற மாதிரி அதை பார்த்து சந்தோஷப்படுறா. ஸோ இப்படி கிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடலோட கனெக்ட் ஆகிறத பார்க்க மற்ற பசங்கள்லாம் இவளை ஏதோ லூசு மாதிரியே ட்ரீட் பண்ணுறாங்க. டே இவ லூசு போறாடான்ற மாதிரி அந்த கிளான் லீடருடைய பசங்கள்லாம் கலாய்க்கிறாங்க. அண்ணங்காரங்க சும்மா இருப்பாங்களா? அதுலேயும் லோயாக்கு வந்து ஏய் என் தங்கச்சியவே அப்படி சொல்றேன்ற மாதிரி போலுக்குன்னு மூஞ்சில பொக்குன்னு விடவும், ஏண்டா நம்ம ஏரியாலே வந்து நம்ம மேலே கை வச்சிட்டானான்ற மாதிரி இவங்களுக்குள்ள முட்டிக்குது. அதுக்குள்ள அப்பாக்காரங்களாம் வந்து திட்டி முடிக்கவும் இந்த லோயாக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய விஷயத்தை பண்ணியே ஆகணும்டான்னு சொல்லி தம்பி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி வாங்க நம்ம கடலில் வேட்டையாட போகலான்ற மாதிரியே கூட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக இவங்களுடைய பிளான் இவனை கூட்டு போயிட்டு ஏதாவது தெரியாத இடத்துல விட்டு வந்துடணும், அவனை மாட்டை விட்டு முழிக்க விட்டுறணும், இதாண்டா பிளானுங்கிற மாதிரியே அவனை அப்படியே அலேக்கா கூட்டு போயிட்டு வேற இடத்துல வழி தெரியாம விட்டுட்டு வந்துட்டாங்க. இங்க வேட்டையாடிட்டே இருப்பா நல்லா இருக்கும் பாட்டுற மாதிரி சொல்லிட்டு இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ அங்க வந்து இந்த லோயாக்கு டே நம்ம எங்க வந்திருக்கோம்னு தெரியல, அதுக்குள்ள இன்னொன்னு வேற அட்டாக் பண்ண வருதுங்கிற மாதிரி இவன் பயந்துகிட்டு இருக்க அப்பதான் ஒரு டுல்குன் வந்து இவனை காப்பாத்துது. அது இவனை காப்பாத்தின மாதிரி அது மாட்டிக்கிட்டு இருக்கிறத இவன் எடுத்து ரிலீஸ் பண்ணி அது கூட இவன் ஃப்ரெண்டும் ஆகிறான். ஸோ அது இங்க இருக்கிற மக்கள் இருக்கிற இடத்துக்கு இவனை கூட்டிட்டு வந்து விடுது. இங்க வந்து இந்த லோயாக் வந்து இந்த பிளான் பண்ணி மாட்டி விட்டு அவனை போட்டு கொடுக்கல, இல்ல இல்ல நான் தான் இவங்களை கூட்டு போக சொன்னேன், நான் தான் வழி தெரியாம போயிட்டேன்ற மாதிரி சமாளிச்சுட்டான். அதுக்கப்புறம் அவனுங்களே வந்து டேய் நான் தானே அவனை வேணுட்டே கூட்டு போனா, இல்ல இல்ல எங்க அப்பா வந்து என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பாரு, அந்த மாதிரி உங்க அப்பாவும் அசிங்கப்படுத்தினா அதோட வலி எனக்கு புரியும்டா, அதனால வேணாம் தான் நான் வேணும்ட்டே பண்ணன்ற மாதிரி சொல்லவும் இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஆயிட்டாங்க. இப்போதான் அந்த டுல்குன் பத்தின கதையை சொல்றாங்க. ஏய் அந்த டுல்குன் வந்து கெட்ட டுல்குன்பா, அது வந்து நம்ம மக்களையே கொன்றுக்குது, அதனால தான் அதை ஒதுக்கி வச்சிட்டாங்க, அது கூட நீ சேராத அது கொன்னுடும் அப்படின்னு சொன்னா, இல்ல அது ரொம்ப நல்ல டுல்குன்னு, அது என்னை காப்பாத்துச்சுங்கிற மாதிரி இவன் இன்னுமே அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறான். இப்போ அங்கே நிலத்து மேலே மரமாக இருந்துச்சுல ஈவா, அதே மாதிரி இவங்க கடலுக்கடியிலையும் ஈவா இருக்குது. ஸோ அங்கே விஷுவலே அதை பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்கும். கீரி அவ வந்து ஏவா கூட கனெக்ட் ஆகி அவங்க அம்மாவான கிரேசியை கான்டாக்ட் பண்ணுறா, அவங்க கூடலாம் பேச நினைக்கிறா. அப்போ டக்குன்னு இவ திருதுப்புன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறா. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்த மாதிரி திருதுப்புன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறா. அவகிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ண பாக்குறாங்கிறது மட்டும் புரியுது. ஏவா ஏதோ ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ண நினைக்கிறாங்க. இங்க மிலிட்ரி கேங்கு மொத்தமாக கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த டோனோவாரி அவன் தானே அந்த கிளான் லீடர், எல்லாருமே பிடிச்சி வச்சு தம்பிகளா ஒழுங்கா அந்த ஜாக்ஸிலேயே கையை காட்டி விட்டுருங்க, இல்லைனா மொத்தமாக முடிச்சு விட்டுறோன்ற மாதிரியே மிரட்டுறாங்க. அது இல்லாமல் அவங்க இடத்த வேற எரிச்சு விட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த மிலிட்ரி ஹெட்டு மைல்ஸோடைய அவதார் கேங் மட்டும்தான் ஜாக்சல்லியே தேடுறாங்க. மற்றவங்களாம் அந்த டுல்குனை வேட்டையாட பார்க்குறாங்க. ஸோ மைல்ஸ் என்ன சொல்கிறான்னா, இங்கேயே வேட்டையாடுவோம், எனக்கு அந்த ஜாக்சல்லி கிடைக்கணும், ஸோ இவங்களுக்கு நம்ம மிரட்டல் விட்டா மாதிரி இருக்கணும், இங்கேயே அவங்க எதிர்க்கவே டுல்குனை வேட்டையாடுங்களான்னு சொன்னால், ஏய் டுல்குனுங்கிறது அவங்க குடும்பத்தில் ஒன்று மாதிரிடா, இங்கே இருக்கிற அந்த கடல்வாசிகள்லாம் வந்து இந்த நாவிகள்லாம் வந்து அவங்களோட ஒன்று சேர்ந்துட்டாங்க, டுல்குனை வேட்டையாடினா டென்ஷன் ஆயிடுவாங்களான்னு சொன்னேன். டேய் நான் அவங்களை மிரட்டுறதுக்காக தான் நான் பண்ணவே சொல்கிறேன்ற மாதிரி டுல்குனை வேட்டையாடுங்களான்னு நம்மளும் தைரியமாக பர்மிஷன் கொடுக்குறாரு. இங்கே அந்த ஒதுக்கப்பட்ட அந்த டுல்குன் கிட்ட நம்ம லோவாக்கு வந்து என்ன நடந்துச்சு, எதுக்காக உன்னை எல்லாரும் ஒதுக்கி வச்சிருக்காங்கன்ற மாதிரி கேட்கவும் நம்மளால் அதுக்குள்ளவே போயிட்டு கனெக்ட் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா ஆக்சுவலாக டுல்குனோடைய அம்மாவை கொன்னுட்டாங்க. அதனால இந்த நாவிகளெல்லாம் இந்த டுல்குன் வந்து கூட்டிட்டு சண்டைக்கு போயிருக்குது. அங்கே இந்த மிலிட்ரி கேங்கு தான் வந்து இவங்க எல்லாருமே போட்டு தள்ளிருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற மக்களும் சரி மற்ற அந்த டுல்குன்ஸும் சரி எல்லாருமே இதை தப்பாக நினச்சி இதுதான் மொத்த நாவிகளையுமே கொன்னுடுச்சுங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்ணி இதை ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஸோ இந்த டுல்குன் நல்லது தான், நல்லது செய்ய தான் பார்த்துருக்குங்கிற விஷயம் இவனுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இந்த கடல்வாசிகளுக்கு இந்த டுல்குன் குடும்பத்தில் ஒன்று மாதிரி, ஸோ அது கூட அவ்வளோ கனெக்ட் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க டுல்குனை வேட்டையாடுற வேலைகளை பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் சவுண்டை வச்சு அதோட அம்மாவை பிரித்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா அதோடைய குட்டிகளை வந்து மொத்தமாக இவங்க அப்படியே தனித்தனியாக பிரித்து மொத்தமாக அட்டாக் பண்ணி தூக்கிட்டு வந்துருவாங்க. இதெல்லாம் எதுக்காக வேட்டையாடுறாங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு விஷயத்துக்காக தான், இந்த அமிர்தம்காக தான். இது வந்து கிடச்சதுன்னா மனுஷங்க அதுக்கப்புறம் ஏஜே ஆக மாட்டாங்க, அதோட அவங்க ஏஜுங்கிறது ஸ்டாப் ஆகிடும். ஸோ இளமையாகவே இருக்கிறதுக்கு இந்த மருந்து வேணும்டா, இது வந்து கோடிக்கணக்கில் போகும்டா, அதுக்காக ஒரு டுல்குனை போட்டு தள்ளுறது தப்பே இல்லடான்ற மாதிரி இவங்க டுல்குனை வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த கேங்கு எப்போ டுல்குனை வேட்டையாடிட்டோம் கிளம்பலாமான்னா இல்லை இல்லை, அவங்களுக்கு தெரியணும் நாம தான் இந்த டுல்குனை வேட்டையாடணும்னு தெரியணும்னு வேணும்ட்டு இந்த மைல்ஸ் மிலிட்ரி ஹெட்டு வெயிடா வரட்டும்டா அப்படிங்கிற மாதிரி வேணும்ட்டு திமிரா நாம தான் போட்டு தள்ளுன்ற மாதிரியே தெரியப்படுத்துறான். அதை பார்த்து இவங்க எல்லாருமே அழறாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே கதறி அழுதுகிட்டே இந்த பயக்கான்ஸ் இவங்க எல்லாருமே எங்க குடும்பத்தில் ஒன்று, இவங்களை கொன்னுட்டாங்க, இனிமேல் இது வந்து எங்க பிரச்சனை, நாங்கள் அவங்கள கொன்னே தீர்வோம்னு இந்த மிலிட்ரி மொத்த பேரையும் அழிக்கணும்னு வெறி கொண்ட கோபத்தில் இருக்கிறாங்க. இப்போ அதுக்குள்ள இந்த மிலிட்ரி அங்கே சும்மா இருப்பாங்களா? மொத்த பசங்களையுமே அட்டாக் பண்ணி தூக்கியாச்சு. இப்போ அங்கே அந்த டோனோவாரி அப்புறம் ஜாக்கு இவங்க எல்லாரும் நம்ம பசங்களை காப்பாற்ற வராங்க. ப்ளஸ் இந்த டுல்குன் கிட்ட இருந்து இந்த மிலிட்ரி கேங்கை சமாளிக்கணும். இப்போ ஃபைனல் சண்டை நடக்க போகுது. அங்கே இந்த மைல்ஸு பசங்களை கடத்தி வச்சுக்கிட்டு மிரட்ட போகிறான். இங்கே நம்ம இந்த டோனோவாரி ஜாக் செல்லி அப்புறம் இவங்க எல்லாரும் இந்த கடல்வாசிகள் மொத்த பேரும் அட்டாக் பண்ண வராங்க. பசங்களை வேற பிடிச்சி வச்சுட்டான், அவங்க நம்ம கிட்ட போனா கன்ஃபார்ம் கொன்றுவான் அப்படின்னு இவங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்ப கொய்யால இந்த பயக்கான் ஏ குரி வந்து கப்பல் மேல காலி பண்ணும், அவ்வளோதான்டா சிக்னல் கொடுத்துருச்சுடா வாங்கடா அட்டாக் பண்ணுவோங்கிற மாதிரி மொத்தமாக இந்த மிலிட்ரி கேங்கை உண்டு இல்லாமல் ஆக்கணும்டான்னு சொல்லி அட்டாக்காக நடக்கும். ஸோ இந்த சண்டையில் நெட்டாயம், அதான் நம்ம மூத்த பையன் இருக்கிறான்ல, அவன் வந்து காலி ஆயிட்டான். இங்கே கிரியை லாக் பண்ணிட்டான். அதுக்குள்ளே இந்த ஸ்பைடரை நம்ம நெட்டிரி லாக் பண்ணி, டேய் இவன் உன் பையன் எனக்கு தெரியும், அதனால உன் பையன் வேணும்னா என் பொண்ணை விட்டுரு, இல்லைன்னா நான் கொன்றுவேன்னா ஏய் என் பையன் என்ன எதுவும் பண்ணுறாதுன்ற மாதிரி அவனுக்கு லைட்டாக அந்த பையன் பாசங்கிறது வந்துருச்சு இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறதுனால. அதனால் என் பையனை விட்டுரு என் பையனை விட்டுருன்ற மாதிரியே அந்த சண்டையில் ஒரு வேளை இவங்க தப்பிக்கலான்னு பார்த்தா மொத்தமாக அந்த கப்பல் கடியில் லாக் ஆகிட்டாங்க. மொத்தமாக மாட்டிக்கிட்டோம், எப்படா தப்பிக்க போகிறது எப்படா தப்பிக்க போகிறதுன்னும் போது அப்போ தான் இந்த கிரி ஸ்டார்டிங்லேருந்தே ஈவா ஏதோ சொல்ல வருது, ஈவா கம்யூனிகேட் பண்ண நினைக்குதுன்னு இருந்துச்சுல்ல.
இப்போ ஈவா அவளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ மொத்தமாக அவளுடைய ஹெல்ப்னால, அந்த கிரியுடைய பவர்னால இந்த கிரி மொத்தமாக அவங்கள காப்பாற்றி எல்லாருமே வெளியே கூட்டிகிட்டு வந்துருச்சு. இப்போ ஸ்பைடரை மகனே வாடா டேய் நான் தானே உங்க அப்பன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசத்தை காட்ட நினச்சா, போயோ என் விசுவாசம் எப்பவுமே ஜாக் குடும்பத்துக்கு தான்ற மாதிரியே நம்மளும் அவங்கள விட்டு இந்த ஜாக் குடும்பத்துக்கே வந்துட்டா அப்படி. ஸோ இப்போ தான் ஜாக் இனிமேல் இப்போ பண்ண தப்பு மாதிரி என் இடத்த விட்டு ஓடி போகக்கூடாது, இனிமேல் எதிர்த்து சண்டை போடுறது தான் ஒரே வழி, இவங்களை பார்த்து பயந்து ஓடிக்கிட்டே இருந்தோம்னா திரும்ப திரும்ப நான் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், இல்லை இல்லை எதிர்த்து சண்டை போடுறது தான் ஒரே தீர்வுன்னு நம்மால் இனிமேல் வரட்டும்டா, யார் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்டான்ற மாதிரியே நம்மளாலும் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டா அப்படி. இதோட ரெண்டாவது பார்ட்டையும் முடிக்கிறாங்க. என்னப்பா ரெண்டு பார்ட்டுமே கிளியராக புரிஞ்சுதா? அண்ட் வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே அந்த ரெண்டு பார்ட்டையும் மைண்டில் ஏற்றியாச்சுல ஸ்ட்ரைட்டாக தேர்ட் பார்ட்டாக போயிட்டு தேட்டரில் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம். மறக்காம நம்ம sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.